விருத்தாச்சலத்தில் அருள்மிகு பெரியாண்டவர், அருள்மிகு கருப்புசாமி, அருள்மிகு சப்தகன்னிகள் கோவில் கும்பாபிஷேகம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மணலூரில் உள்ள அருள்மிகு பெரியாண்டவர், அருள்மிகு கருப்புசாமி, அருள்மிகு சப்தகன்னிகள் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் முன்பு அமைக்கப்பட்ட யாகசாலையில் இரண்டாம் கால யாக பூஜை நிறைவு பெற்று யாக பூஜையில் வைக்கப்பட்ட புனித நீரை மேலதாளத்துடன் கோவிலை சுற்றி வலம் வந்து எடுத்துச் சென்று கோவில் கோபுரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை திரளான பக்தர்கள் கண்டுகளித்து சாமி தரிசனம் செய்தனர்.